மாண்புமிகு முதலமைச்சர் உள்ளிட்ட அனைவருக்கும் எங்களுடைய பணிவான வணக்கம். சென்னை குடிநீர் மற்றும் வடிகால் வாரியத்தின் மூலமாக குழாய்களை பராமரிக்கும் கடினமான பணிகளை இயந்திரங்களின்றி மேனுவலாக செய்து வந்த நடைமுறையினை மாற்றி இயந்திரங்கள் மூலம் செய்வதற்கு மெட்ரோ வாட்டர் உறுதி பூண்டுள்ளது. தற்போது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களால் அண்ணல் அம்பேத்கர் தொழில் முனைவோர் தொழில் முன்னோடிகள் திட்டம் என்ற மகத்தான திட்டம் தொடங்கப்பட்டு இப்பணிகளுக்காக ஐம்பது சதவீதம் வரை மானியம் வழங்க மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உத்தரவிட்டிருக்கிறீர்கள். சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் பணியாற்றி ஓய்வு பெற்ற அல்லது பணியின் போது இறந்த அவருடைய வாரிசுதாரர்களையே தொழில் முனைவோர்களாக மாற்றுவதற்காக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் சிந்தனையில் உருவான மகத்தான திட்டத்தின் மூலம் இந்த தலித் சேம்பர் ஆஃப் காமர்ஸ் என்கின்ற நிறுவனத்துடன் அவர்களுடன் ஒப்பந்தம் செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து வெளிப்படையான விளம்பரம் செய்யப்பட்டு இருநூத்தி தொண்ணூற்றி ஒரு விண்ணப்பங்கள் பெறப்பட்டு அவற்றில் இருநூத்தி பதிமூணு விண்ணப்பங்கள் இருநூத்தி பதிமூணு பணியாளர்கள் பயனாளிகள் தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். இவர்களுக்கு சென்னை குடிநீர் மற்றும் வடிகால் வாரியத்தின் மூலம் ஏழு ஆண்டுகளுக்கு ஐநூற்றி எழுபத்தி மூன்று கோடி ரூபாய் மதிப்பிலான பணிகள் வழங்கப்படும். தற்போது ரூபாய் நூற்றி இருபத்தைந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பராமரிப்பு வாகனங்கள் வாங்குவதற்கு கடன் உத்தரவு ஆணைகள் ரூபாய் அறுபத்தி ஒன்று புள்ளி இரண்டு ஒன்பது மானியத்துடன் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களால் வழங்கப்பட இருக்கிறது. தூய்மை பணியாளர்களை அவர்களது வாரிசுகளையும் தொழில் முனைவோராக்கும் இந்த புரட்சிகரமான திட்டத்தை தொடங்கி வைத்து முதற்கட்டமாக ஐந்து நபர்களுக்கு ஆணைகளை வழங்குமாறு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன்.